நீதிபதிகள் என்ன கடவுள் அவதாரமா? பார்லிமெண்ட் விவகாரங்களில் தேவையில்லாமல் தலையிடக்கூடாது. டெல்லியில் துணை ஜனாதிபதி போட்ட அடுத்த குண்டு. வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசு தொடுத்த வழக்கில் ஆளுநர் கிடப்பில் போட்ட பத்து மசோதாக்களை விடுவித்த உச்சநீதிமன்றம், எந்த மசோதாவாக இருந்தாலும் அதற்கு ஒரு காலத்தை நிர்ணயிக்க வேண்டும். மாநில ஆளுநர்கள் மட்டுமின்றி ஜனாதிபதியும் இதை பின்பற்ற வேண்டும் என்று அவருக்கு கெடு விதிக்கும் வகையில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பார்திவாலா, மகாதேவன் ஆகிய இருவரும் தீர்ப்பு சொல்லியிருந்தார்கள். இது இந்தியா முழுக்க பரபரப்பை ஏற்படுத்தியது. சில பாஜக எம்பிகளும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இந்த நேரத்தில் துணை ஜனாதிபதி jagadeep thankhar வெளியிட்ட செய்தி உச்சநீதிமன்றத்தையே ஆட்டம் காண வைத்தது. குறிப்பாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்றத்தில் உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்படும் சட்டங்களுக்கு உச்சநீதிமன்றம் தடை போடக்கூடாது. நாட்டு மக்களின் நலனில் ஆளுங்கட்சிக்கே அதிக அக்கறை உள்ளது. அதனால் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பிரதமர், எம்பிகளால் தேர்வு செய்யப்பட்ட ஜனாதிபதி ஆகியோருக்கு உச்சநீதிமன்றம் கெடு விதிப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்திருந்தார். இப்படி அவர் ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டார். இதனால் நீதிபதிகள் வட்டாரம் கப்சிப்பானது. இந்த நேரத்தில் வக்புக் சட்ட திருத்த மசோதா விவகாரத்தில் மேற்கு வங்காளத்தில் வன்முறை வெடித்து மூன்று பேர் உயிரிழந்ததால் அங்கு ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வர உத்தரவிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் நேற்று ஒரு மனு தாக்கல் செய்தார்கள். அந்த மனுவை விசாரித்த நீதிபதிகளோ, ஏற்கனவே ஜனாதிபதிக்கு நாங்கள் கெடு விதித்து விட்டதாக பலரும் உச்சநீதிமன்றத்தை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் மீண்டும் மேற்கு வங்காளத்தில் ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வருமாறு நாங்கள் ஜனாதிபதிக்கு உத்தரவிட்டால் அதுவும் கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தும் என்று சொல்லி அந்த மனுவையை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தள்ளுபடி செய்துவிட்டார்கள். இந்த நேரத்தில் தான் இன்று டெல்லியில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய துணை ஜனாதிபதி jagadeep thankhar மீண்டும் நீதிபதிகளுக்கு எதிராக பேசி மேலும் ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டுள்ளார். அவர் பேசும்போது, ஜனநாயக நாடான இந்தியாவில் மக்களால் தேர்வு செய்யப்படும் நபர்களே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை கொண்ட பாராளுமன்றம் தான் உயர்ந்த அதிகாரம் படைத்தது. அவர்களை விட உயர்ந்த அதிகாரம் கொண்டவர்கள் இங்கே யாரும் இல்லை. அதனால் பிரதமர், ஜனாதிபதி ஆகியோருக்கு யாரும் ஆணை போட முடியாது, தடையும் போட முடியாது. மேலும் ஒரே விதமான வழக்குகளுக்கு உச்ச நீதிமன்றமாக இரண்டு விதமான கருத்துக்களை கூறுகிறது. இதை பார்த்து நாமெல்லாம் மௌனமாக இருப்பது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். அதாவது குறிப்பிட்ட ஒரு தவறுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சட்டத்தில் கூறப்பட்டுள்ளது. அதை தான் எந்த நீதிபதியாக இருந்தாலும் கொடுக்க வேண்டும். ஆனால் இங்கு குறிப்பிட்ட அதே தவறுக்கு ஒவ்வொரு நீதிபதிகளும் ஒவ்வொரு மாதிரியான தண்டனை கொடுக்கிறார்கள், தீர்ப்பு சொல்கிறார்கள். இது மிகவும் ஆபத்தான விஷயம். அப்படி என்றால் சட்டப்படி தீர்ப்பு சொல்வதை விட தாங்கள் இஷ்டப்படி அவர்கள் தீர்ப்பு சொல்வதையே இது வெளிப்படுத்துகிறது என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் செயல்பாட்டை மிக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கும் jagadeep thankhar, சிந்திக்கக்கூடிய எண்ணம் கொண்டவர்களே இந்திய பாரம்பரியத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள். அதிகாரத்தின் ஒவ்வொரு வார்த்தையும் இந்த நாட்டை வழிநடத்தி வருகிறது. அதனால் ஜனநாயகத்தில் ஏற்படும் இடையூறுகளை பொறுத்து கொள்ள முடியாது. பொது சொத்துக்கள் சூறையாடப்படுவதை தடுக்க வேண்டும் என்று மத்திய அரசாங்கம் சட்டம் கொண்டு வந்தால் இவர்கள் பொது சொத்துக்களை அழித்து அதற்கு எதிராக வன்முறை ஆட்டம் ஆடுகிறார்கள். இதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது.
ஆளுங்கட்சி ஒரு சட்டம் கொண்டு வந்து முறைகேடுகளை ஒழிக்க நினைத்தால் உச்சநீதிமன்றம் அதற்கு வழிவிடுகிறது. இப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் எப்படி செயல்பட்டாலும் அது நீதிமன்றமானது முட்டுக்கட்டையாக இருக்கிறது. இது ஜனநாயகத்தை அவமதிக்கும் செயலாகும். இதுபோன்ற விஷயங்களை அனுமதிக்கவே முடியாது. இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். நீதிபதிகள் ஒன்றும் கடவுளின் அவதாரங்கள் அல்ல, சராசரி மனிதர்களே என்று மீண்டும் உச்சநீதிமன்றத்தை மிக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார் துணை ஜனாதிபதி jagadeep thankhar. அவரது இந்த அதிரடி பேச்சு டெல்லி வட்டாரங்களில் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அடுத்த செய்தி, பொன்முடியின் சர்ச்சை பேச்சு விவகாரம், நீதிமன்றம் சொன்ன அதிர்ச்சி பதில். திமுக அமைச்சர் பொன்முடி கடந்த ஆறாம் தேதி ஒரு நிகழ்ச்சியில் விலை மாதுவுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் இடையே நடந்த உரையாடலை சைவம் வைணவத்தோடு ஒப்பிட்டு மிகவும் அருவருக்கத்தக்க வகையில் பேசியிருந்தார். இதற்கு பொதுமக்கள் மத்தியிலிருந்து கொந்தளிப்பு எழுந்ததால் முதலமைச்சர் mk.stalin பொன்முடியின் திமுக துணை பொதுச் செயலாளர் பதவியை பறித்தார். என்றாலும் திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட மதத்தை இழிவுபடுத்தும் வகையில் பேசிய பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கைகள் வலுத்து வருகிறது. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கூட இதை கடுமையாக கண்டித்தார். இதேபோன்று யார் பேசினாலும் இதற்குள் நூற்றுக்கணக்கான வழக்குகள் பதிவாகி இருக்கும். ஆனால் பொன்முடி திமுக அமைச்சர் என்பதால் இதுவரை எந்த வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை. அதனால் தமிழக டிஜிபி தாமாக முன்வந்து பொன்முடி மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். என்றாலும் காவல்துறை இதுவரை பொன்முடி மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நிலையில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொன்முடியை கைது செய்ய உத்தரவிடுமாறு மனு தாக்கல் செய்யப்பட்டது. குறிப்பாக அந்த மனுவில் இந்து மதம் குறித்து அவதூறாக பேசிய பொன்முடி மீது வழக்கு பதிவு செய்ய தமிழக காவல்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதியோ இந்த புகாரில் எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை என்று சொல்லி விசாரணையை முடித்து அதிர்ச்சி கொடுத்துள்ளார். பொன்முடி மிக மோசமான முறையில் பேசியது டோட்டல் தமிழ்நாட்டுக்கே தெரியும். அவரது அமைச்சர் பதவியை பறிக்க வேண்டும் என்று பொதுமக்களை சோசியல் மீடியாவில் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். ஆனால் மதுரை உயர்நீதிமன்றமோ இந்த புகாரில் முகாந்திரமே இல்லை என்று சொல்லி விசாரணையை முடித்துவிட்டது கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அப்படியென்றால் காவல்துறையும் நீதிமன்றமும் தமிழக அரசின் கைகூலி ஆகிவிட்டார்களா என்கிற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. இதேபோல்தான் தமிழக டிஜிபி பொன்முடி மீது கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவு போட்ட போதும் கூட இப்போது வரை நடவடிக்கை எடுக்காமல் அமைதி காத்து வருகிறார்கள். அந்த அளவுக்கு சட்டத்துறையும் நீதித்துறையும் திமுகவின் கைப்பாவைகள் ஆகிவிட்டதையே இது வெளிப்படுத்துகிறது. அடுத்த செய்தி, மீண்டும் அறிக்கை வெளியிட்டு mk.stalin க்கு அதிர்ச்சி கொடுத்த ஆளுநர் ரவி. தமிழக அரசு அனுப்பிய மசோதாக்களுக்கு ஆளுநர் ரவி ஒப்புதல் கொடுக்கவில்லை என்று அதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார் mk.stalin. இரண்டு ஆண்டுகளாக அந்த வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் சமீபத்தில் தான் அந்த மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றமே ஒப்புதல் கொடுத்தது. அதன் காரணமாக இனிமேல் ஆளுநர் ரவி தமிழ்நாடு பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக செயல்பட முடியாது, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தான் வேந்தராக செயல்படுவார் என்று திமுக அறிவித்தது. ஆனால் இப்போது பார்த்தால் ஏப்ரல் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாம் தேதிகளில் உதகமண்டலத்தில் துணைவேந்தர்களின் மாநாடு நடத்தப்போவதாக அறிவித்துள்ளார் ஆளுநர் ரவி.
அதோடு இந்த மாநாட்டை குடியரசு துணைத் தலைவர் jagadeep thankarஐ தொடங்கி வைக்க இருப்பதாகவும் அறிவித்திருக்கிறார். இதுகுறித்த தகவல்கள் நேற்று வெளியான போதே திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் ஆளுநருக்கு எதிராக கொந்தளித்தார்கள். அதோடு முதலமைச்சர் mk.stalin இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். என்றாலும் ஸ்டாலின் வாய் திறக்கவில்லை. இந்த நிலையில் இன்று ஆளுநர் மாளிகை அது குறித்த அறிக்கையை அழைப்பிதழை இன்று அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. அதில் இந்த பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாட்டை துணை குடியரசுத் தலைவர் தொடங்கி யார் யாரெல்லாம் பங்கேற்பார்கள் என்பதையும் வெளியிட்டுள்ளார்கள். குறிப்பாக தமிழ்நாடு ஆளுநர் பல்கலைக்கழகங்களின் வேந்தர் என்றும் அந்த அறிக்கையில் மீண்டும் அழுத்தமாக பதிவு செய்துள்ளார்கள். உச்சநீதிமன்றம் இந்த வேந்தர் பதவியை ஆளுநரிடத்திலிருந்து பறித்துவிட்டது, அதை mk.stalin-க்கு கொடுத்துவிட்டது என்று திமுகவினர் தப்பட்டம் அடித்து வந்த நிலையில் mk.stalin பல்கலைக்கழக வேந்தர் அல்ல, இப்போது நான் தான் பல்கலைக்கழகம் வேந்தர் என்று அடித்து சொல்லும் வகையில் இந்த அறிக்கையை அதிரடியாக வெளியிட்டுள்ளார் ஆளுநர் ரவி. இதனால் ஆளுநருக்கு உச்சநீதிமன்றத்தின் மூலம் நாம் அடி கொடுத்த போதும் அதே வேகத்தில் நம்மை திருப்பி அடித்து விட்டாரே என்று ஒட்டுமொத்த திமுகவும் கலங்கி போயிருக்கிறது. அதோடு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு பிறகும் இந்த அளவுக்கு துணிச்சலாக இந்த நிகழ்ச்சியை ஆளுநர் ரவி நடத்துகிறார் என்றால் இந்த வழக்கின் தீர்ப்பு mk.stalin-க்கு சாதகமாக வெளியாகவில்லையா என்கிற கேள்விகளும் திமுகவினர் மத்தியிலேயே எழுந்திருக்கிறது.
நண்பர்களே, ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஜனாதிபதிக்கு கெடு விதித்ததை கடுமையாக விமர்சனம் செய்த துணை குடியரசுத் தலைவர் jagadeep thankhar இன்று டெல்லியில் நடந்த பல்கலைக்கழக நிகழ்ச்சியில் நீதிபதிகள் என்ன கடவுளின் அவதாரமா என்று மீண்டும் புதிய வெடிகுண்டு போட்டிருப்பது மற்றும் ஆபாசமாக பேசிய அமைச்சர் பொன்முடி மீது வழக்கு தொடர ஆணை போட வேண்டும் என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தாக்கல் செய்த மனுவை நீதிமன்றம் நிராகரித்திருப்பது, மீண்டும் தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்களின் வேந்தர் நானே என்று தமிழக ஆளுநர் ரவி அழுத்தமாக பதிவு செய்து அறிக்கை வெளியிட்டிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.